பத்தினி அடிச்சது கரண்ட்லாம் ஆஃப் ஆகுது பாரு.
யாரு பத்தினி?
நாங்க தான்.
போற போடா மகனே.
ஆட்ரா ஆட்ரா, அன்னைக்கே அடிச்சு பிடிச்சி போட்டான், இன்னைக்கு வந்து அடிச்சு கிடக்கான். டேய் ஆட்ரா ஆட்ரா, ஆ குமரு, ஆ கை நோ பாரு படா.
ஏய், கடக்கல் சாங் பேச மாட்டாங்க, வீக்குடா.
டேய் டேய், இருங்க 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 இருங்க. உடல்
மன்னா நீங்களா?
நான் மன்னன், நான் மன்னன்.
மன்ன இல்லை நீ.
வேற யாரு? யாரா யாரா? ஏய் பாத்தியா? பையாவா பையாவா? யாரு பையா? போறா போறா போறா.
நான் தானே மாட்டேன் நீங்க. ஏய் பொம்பளை அடிக்கிற மாதிரி இருக்கிறா.
ஏய் ஏய், யார் யாரா வாங்கடி.
யார் அது?
ஆ
கை போட்டுக்கிற நீ சாவல.
என்ன சொன்ன அன்னைக்கு?
Gold man, gold man.
Old man. நான் old man, old man, old மேன்னா
ஆ ஆட்ரா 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 ஆம்பளை ஆட்ரா.
குடி கட்டுவல
ஆ ஐயோ, டேய் டேய் டேய், ஏ பையா, டேய், ஒண்ணுதுக்கோ ஒன்றும் எடுபடாது.
மகனே.
பத்தினி அடிச்சது கரண்ட்லாம் ஆஃப் ஆகுது பாரு.
யாரு பத்தினி?
நாங்க தான்.
போற போடா மகனே.
ஆட்ரா ஆட்ரா, அன்னைக்கே அடிச்சு பிடிச்சி போட்டான், இன்னைக்கு வந்து அடிச்சு கிடக்கான். டேய் ஆட்ரா ஆட்ரா, ஆ குமரு, ஆ கை நோ பாரு படா.
ஏய், கடக்கல் சாங் பேச மாட்டாங்க, வீக்குடா.
யாரு வீக்கு? ஏய்
ஏய்,
சைடா நிக்கிறா பாரு, அவ போறான். சைடா போடு.
அவ போன உடனே கிளம்பிடா மகனே.
ஏய், அடிக்க மாட்டேன்.
அக்கா வாங்கக்கா.
ஏண்டி இவங்க அடிக்கிற அடி எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்குது?
பழைய சாதமா ரசமா சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சல்லுன்னு.
சல்லுன்னு இருக்கும்.
அத மாதிரி சல்லுன்னு எங்க சல்லுன்னு இருக்குது.
அந்த பழைய
அத்தே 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 அத்தே, நாங்க உங்க மருமக அத்தை.
யார் அத்தை? யார் அத்தை உங்களுக்கு? அடி பாவிங்களா, என்னமா உயிரோடு இருக்கிறீங்க நீங்க சாகாம?
நீங்களே உயிரோடு இருக்கும்போது நாங்க இருக்க மாட்டோம்.
நாங்க இருக்கக்கூடாதா?
எது நான் ஏண்டி அடி பாவிங்களா,
ஆமா, நாங்க எவ்வளவு நல்லது பண்ணிக்கிறோம்.
எங்க அத்தையை பாருங்க, ஆச்சி மனோரமா மறிக்கிறாங்க பாருங்க.
நான் சாவணுமா?
அதேதான்
நான் சாவணுமா?
அத்தை ஆயிரம் தப்பு பண்ணியிருந்தாலும் மருமகளை ஏத்து.
அத்தை அத்தை எங்களை ஏத்துக்குங்க. ஆமா,
ஐயோ ஐயோ,
மாமா மாமனாரே
இரு, யாருக்கு யாரு மருமக?
மாமியாரே, யாருக்கு? ஐயோ, அடி வாங்குவீங்க நீங்க.
என்னத்து கை தட்டுங்க.
ஏய்,
வயசுல விட அத்தை எப்படி இருக்கிறாங்க பாரு.
மாமா, அத்தை யாரு உங்க மருமகங்க?
அம்மா
சதிகாரம் குடும்பத்தை கடத்தவங்க.
அம்மா,
இவன் நகராட்சியில வேலை செய்யற மாதிரி இருக்கிறா.
ஏய், என் மருமகளை பத்தி தப்பா பேசுறீங்க வாய் உடச்சு மருமகளா?
விபச்சாரி பெண்கள், விபச்சாரி பெண்கள்.
மருமகளா?
நம்ம இருக்கும்போது
ஆமா, இவதான் என் மருமக.
யாரு?
அவ அவ குல்லா பட்டவளுக்கு வந்துட்டு மருமகள் என்ற அல்லாக்கு குல்லாக்கு மல்லாக்கு.
டேய்
ஏய், அல்லாக்கு குல்லாக்கு மல்லாக்கு.
என்னது? என்னடி
ஏய், என் மனைவி பார்த்து அடி.
அட பாவி, என்னடா அப்படி புடிச்சிட்டுக்கிற?
பாதி இங்கே ஒண்ணும் செய்யல, அங்க போய் என்ன செய்ய போற?
டேய் மூடு போதும்.
ஏண்டா குச்சைஸ் பார்த்தோன்னே கோன் ஐஸ் கசக்குதாங்க.
மருமகளே, அவளை பாத்தியா? எப்படிங்கிறா பாரு, அவளை பாரு.
என்னங்க வரலாம்,
ஆமா, எல்லாத்தையும் விட்டவ.
எங்க வரலாம்?
மருமகளே,
தாராளமான ஏராளமான இடம்.
கோயம்பேடு மார்க்கெட்ல காய்கறி விற்கிற மாதிரி இருக்கிறா போறான்.
ஏய்
அத்தை இங்க பாருங்க, என் தகுதிக்கு அவளை கிட்ட நான் பேசலாமா?
ஐயோ
கண்டிப்பா வேணவே வேணாமா.
பேசக்கூடாது.
அக்கா,
உண்மைதாம்மா, உண்மைதாம்மா. அது
என் தகுதி என்ன, அவ தகுதி என்ன?
ரூல்ஸ் மீறி போறாவ.
ஏய் ஏன் தேவடி ஆளுங்களே, சரி வாய முடுங்கடி.
தகுதி பத்தி அவ பேசுறா. என்ன பண்ணுவே? ஐயோ ஐயோ,
மாமா இத பாருங்க மாமா, உங்களை முன்ன பார்த்தது நாங்க தானே, அதனால வாங்க மாமா, வாழ்க்கையை கொடுங்க மாமா.
மாமாவா?
நாங்க செய்ததெல்லாம் தவறுதான்.
இவளுக்கு
வாழ்க்கை வேற கொடுக்கணுமா?
வாங்க மாமா, விஎம் வருது மாமா, விஎம் வருது, வாங்க மாமா, விஎம்
வாய்க்கு கொடு, வாய்க்கு போதாது.
எங்க சுத்திட்டு வந்தாலும் எங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க போற தெய்வம் நீ தானே.
வருது மாமா. ஏய், வாழ்க்கை பிச்சு போடுங்க, 3 முடிச்சு போடுங்க.
போடுங்க மாமா.
ஐயோ ஐயோ, உங்களால நான் பட்டதெல்லாம் போதும் அம்மா.
மாமா
மகனே,
உலக மக்களுக்கெல்லாம் நான் ஒரு எடுத்துக்காட்டி, என்ன போல யாரும் வாழாதீங்க.
நம்ம தோறு பாருங்க.
இட்டு போடுவோம் அப்படியே. அடிக்கிறாளா? அன்னைக்கு நல்லா ஐயோ என்ன அடிக்கிறாளவா?
அப்ப நல்லா இருந்துச்சா? இப்ப காலி. அப்ப நல்லா இருந்துச்சான்னு கேக்குறான்.
மேல கை வைக்காத பாரு.
இந்த பாரு, குஷ்பு மாதிரி கேக்குற மாடி பிச்சு.
எங்கடி ஏய், எங்கடி உனக்கு அப்படியே சரந்தரமா கட்டி தொங்க விட்டுக்கிறாங்க? இடிச்சு போடுவேன் தக்காளி தரங்களே.
மாமா எங்க தொங்குது தெரியலையே.
ஐயோ, உனக்கு தானே கட்டி.
இப்பதாண்டி கல்யாணம் ஆச்சு.
ஐயோ,
எத்திரி சமதி எடுத்து வெளியே விடுப்பாங்களா?
ஏய், முதல்ல கல்யாணம் பண்ணும்போது மஞ்சள் கோமம் தானே கல்யாணம் பாரு.
அந்த மஞ்சள் கொம்பை காட்டுப்பாங்களா?
காட்டு அதெல்லாம் ரெடியா.
ஆமா.
கோவில்ல கல்யாணம் பண்ணோம்.
ஓ, இது எப்ப அறக்கிறது?
ஏய் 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 மகனே, ஏண்டி ஒரு நல்ல வார்த்தை பேச உயிரோடு இருந்தா இந்த நாடே கெட்டு குடிச்சோர் ஆயிடும்.
ஏண்டி தாலி அறக்கும் 1 25 நாளுக்கு இருக்குதுமா? 25 நாளுக்கு தாலி அறக்கும்.
ஆமா,
இருவரும் உயிரோடு இருக்கவே கூடாது.
எனக்கு என்ன
நம்ம பங்கு இல்லையா?
டேய் டேய் ராஜா, டேய் அவனை போய் என்னன்னு கேளு.
மாமா மாமா, என் உயிர் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குது.
டேய்
இத்தனைக்கும் காரணம் அவன் தான்.
எப்படியா பையா குடும்பத்தை
போடு போடு போடு.
டேய் டேய் இருங்க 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 இருங்க. குடும்பத்தை
கால் மேல போடு. குடும்பத்தை கட்ட.
எனக்கு என்ன போட்டு?
மேல கை வைக்கிற எவ்வளவு கட்ட வாங்கி தரும் பையன்.
சாவடி சாவடி சாவடி, உயிரோடு விடாத, விடாத அவனை.
அதான் அதான் அதான்.